அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிய ஆண்டு தொடங்க போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கும்போது சேர்ந்து நமக்கு panjami திதியும் சேர்ந்து இருப்பதனால் மிக மிக விசேஷமான நாள். varahi பக்தர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிக மிக சிறப்பாக அமையும். நினைத்த காரியம் அனைத்துமே நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்கள் புதிய வருடத்தை தொடங்குங்க. நிச்சயமாக வெற்றி உங்கள் கையில் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கும்போது முதல்ல வந்து நமக்கு வந்து கடவுளை நம்ம வீட்டில் வந்து வரவேற்கிற மாதிரி நம்ம நிலைவாசலை எப்போதுமே சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். நிலைவாசலை எப்படி நம்ம வந்து நாளை பராமரிக்கலாம் அப்படின்னு அதிகாலை சீக்கிரமாக எழுந்திரிச்சுக்கோங்க. அதாவது காலையிலே சீக்கிரமாக எழுந்து நிலைவாசலில் உங்களுக்கு சுத்தம் பண்ண முடியும் அப்படின்னா காலையில் நீங்கள் நாலு மணிக்கே சுத்தம் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் காலையில் ஆறு மணிக்கு போயிட்டு எழுந்துட்டு நீங்கள் நல்லா நிலைவாசலை வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்கணும். கோலம் போடும்போது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். முதல்ல வந்து வெறும் தண்ணீரை வந்து நம்ம வீட்டில் வந்து வாசல் தெளிப்பதை விட ஒரு பக்கெட் தண்ணியில் ஒரு சிட்டிகை போல் மஞ்சள் பொடியை போட்டு, கஸ்தூரி மஞ்சளாக இருக்கலாம் இல்லை சாதாரண மஞ்சளாக இருக்கலாம், சேர்த்து வாசலை வந்து நல்லா தெளித்து விட்டுருங்க. நிலைவாசலில் நல்ல ஒரு துணியை வச்சு தொடச்சி விட்டுருங்க. சுத்தமான துணியை வச்சு தொடச்சி விட்டுட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் மஞ்சள், ஜவ்வாது பொடி, கொஞ்சம் பன்னீர் கலந்து அந்த நிலைவாசல் படியில் வந்து நல்லா மஞ்சள் தேய்ச்சிட்டு குங்குமம் வச்சுக்கோங்க. ஏன்னா நிலைவாசலில் நம்மளுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், அனைத்து தெய்வமோட அம்சம் அங்கே தான் இருக்குது. அவங்களுடைய அருள் அங்கேருந்தான் நமக்கு வீட்டுக்குள்ளே வரும். ஆனால் நிலைவாசல் எந்த அளவுக்கு பராமரிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க வீட்டில் வந்து சகல செல்வமும் நிச்சயமாக இருக்கும். நானும் எத்தனையோ பதிவில் உங்ககிட்ட சொல்லிட்டேன். தினமும் கூட நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வைத்து பாருங்கள். பிறகு உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும், நேர்மறை ஆற்றல் கிடைக்கும் அப்படிங்கிறத ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய அனுபவத்தில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். உடனே கிடைக்கணும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல எதிர்பார்க்கக்கூடாது. மாற்றங்கள் நிச்சயமாக உண்டாகும். உங்கள் வீட்டில் நல்ல ஒரு ஐஸ்வர்யம் தங்குறதை உங்களால் உணர முடியும். ஒரு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கிறதையும் உங்களுக்கு உணர முடியும். அதனால் நீங்கள் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து இரண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு முடிந்தால் நெய் தீபமாக ஏற்றுங்க. நெய் தீபம் ஏற்றுங்க. வெறுமனை தரையில் வைக்காதீங்க. ஒன்று கீழே ஒரு அகல் விளக்கு வச்சு அதற்கு மேலே வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெற்றிலை அல்லது செம்பருத்தி இலை, இல்லைன்னா தட்டு, சின்ன தட்டு ரெண்டு தட்டு வச்சு நீங்கள் விளக்கேற்றி வைத்துக்கொள்ளலாம். அல்லது ஒரு அகல் விளக்காவது ஏற்றி வைங்க. வடக்கு திசை பார்த்தும் ஏற்றலாம், கிழக்கு பார்த்த மாதிரி ஏற்றுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும் காலை நேரத்தில். ஏன்னா காலை நமக்கு கிழக்கு நோக்கி சூரியன் உதிக்கிறதுனால நம்ம கிழக்கு பார்த்த மாதிரி நம்ம தீபம் ஏற்றுவது ரொம்ப விசேஷம். தீபம் ஏற்றிக்கோங்க. பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிட்டு அங்கே பக்கத்தில் வந்து உருளி வைக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் நிலைவாசலுக்கு வெளியும் வைக்கலாம், அல்லது வீட்டுக்குள்ளேயும் வைக்கலாம், ஹால்லேயும் வைக்கலாம், அல்லது நம்ம வந்து வாசல் உள்ளே என்ட்ரன் என்ட்ரன்ஸ் ஆகும்போது நீங்கள் வைக்கலாம். அந்த இடத்துல வந்து உருளி வந்து பாத்திரத்தில் தண்ணீர் விட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் ஏலக்காய், அதற்கப்புறம் ஒரு ஏலக்காய் போட்டால் போதும். அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் துண்டு போட்டு பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ளலாம். அதாவது ரோஜா பூ அல்லது சாமந்தி பூ. இப்போ நமக்கு வந்து சாமந்தி பூ கிடைக்கிற சீசன். இந்த சீசனை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இரண்டு மாதம் நமக்கு நல்லா சாமந்தி பூ வந்து விலையும் கம்மியாக தான் கிடைக்கும். இது வந்து சீசன். மஞ்சள் கலர் சாமந்தி பூ, வெள்ளை கலர் சாமந்தி பூ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கிடைக்கும் நமக்கு வந்து அதிகமாகவே கிடைக்கும் சொல்ல வரேன். அதனால் நீங்கள் வந்து அந்த பூக்கள் கூட வாங்கி நீங்கள் வந்து அலங்காரம் செய்துக்கோங்க. நிலைவாசலில் வந்து எல்லாரும் முடிந்தால் கட்டாயமாக வந்து மாவிலை தோரணம் கட்டுங்க. ஒருவேளை மாவிலை தோரணம் எனக்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது அப்படி இருப்பவங்க மட்டும் கதம்பம் பூ இருக்குது பார்த்தீங்களா? கதம்பம் பூ வந்து நம்ம வந்து நிலைவாசலுக்கு வந்து மாவிலை தோரணம் எப்படி கட்டுவோமோ அதே போல் வந்து நீங்கள் வந்து அழகாக வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். கதம்ப பூ வச்சு வைத்துட்டு அது நீங்கள் பிளாஸ்டிக் பூலாம் பயன்படுத்தக்கூடாது. ஆனால் உங்களுக்கு வந்து பிளாஸ்டிக் பூ தான் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து தோரணைக்காக அழகுக்காக நம்ம வந்து பயன்படுத்துவோம். அந்த மாதிரி பயன்படுத்தலாம், தவறு கிடையாது. ஆனால் பிளாஸ்டிக் வந்து அதில் வந்து ஒரு பாசிட்டிவ் நம்ம கொடுக்க போகிறது கிடையாது. அதனால் வந்து நீங்கள் பயன்படுத்தினா பயன்படுத்தலாம், அது தப்பு கிடையாது. உங்களுக்கு வீடு வந்து அலங்காரம் பண்ணுறதுக்கு அது தாராளமாக பயன்படுத்திக்கலாம். முக்கியமாக நமக்கு வந்து பாசிட்டிவிட்டி கொடுக்குறது மாவிலை தோரணம், பூக்கள், விளக்கு, இதுதான் நமக்கு ரொம்ப பாசிட்டிவிட்டி கொடுக்கும். லக்ஷ்மி கடாட்சத்தை நமக்கு கொடுக்கும். இதை நீங்கள் செய்துக்கோங்க. varahi அம்மனை மனசார நினச்சிக்கோங்க. காலையில் நீங்கள் நிலைவாசலில் பொட்டு வைக்கும் போதெல்லாம் உங்கள் குலதெய்வத்தையும் varahi அம்மனையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் நினச்சிட்டு எல்லாமே பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து அந்த நிலைவாசலில் மஞ்சள் பூசும்போது உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சிட்டு பண்ணும்போது அவங்க அந்த இடத்துல இருக்கிறத உங்களால் உணர முடியும். நீங்கள் அதனால் நிலைவாசல் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். நான் சொல்கிறது போல் நீங்கள் வந்து பராமரிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நிலைவாசலை நல்லா அலங்காரம் செய்துட்டு உருளி எல்லாமே வைத்துட்டு அதற்கப்புறம் தான் பூஜை அறையில் விளக்கு வைக்கணும். எப்போதுமே நிலைவாசலில் விளக்கு வச்ச பிறகு தான் நம்ம இருக்கிற தெய்வத்தை எல்லாம் வீட்டுக்குள்ளே அழைக்கணும். அதாவது நம்ம வந்து குலதெய்வம், இஷ்ட தெய்வம், லக்ஷ்மி எல்லாருமே நம்ம நிலைவாசலில் விளக்கு ஏற்றி வச்ச பிறகு அவங்களை வீட்டுக்குள்ளே அழைக்கிற மாதிரி சமமாகும். அதற்கப்புறம் நீங்கள் பூஜை அறையில் போயிட்டு விளக்கேற்றுங்க. varahi அம்மன் படத்தை வந்து எடுத்து வச்சுட்டு காலையில் வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைங்க. அந்த மஞ்சளில் வந்து கொஞ்சம் சந்தனம், கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் ஜவ்வாது பொடி, அப்புறம் பன்னீர் எல்லாம் கலந்து பச்சை கற்பூரம் எல்லாத்தையும் சேர்த்து varahi அம்மன் படத்திற்கு வந்து மஞ்சள் குங்குமம், சிலை இருந்தால் மஞ்சள் குங்குமம், முடிந்தால் வந்து சிலை வைத்திருப்பதால் அபிஷேகம் பண்ணுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அபிஷேகம் வந்து குறைஞ்சது ஒரு ஐந்து அபிஷேகம் பண்ணிக்கோங்க. மஞ்சள், குங்குமம், சந்தனம், மாதுளம்பழம், தயிர், பால், உங்களால் என்ன முடியுதோ அந்த குறைஞ்சது ஒரு ஐந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு varahi அம்மனுக்கு ஒரு ஐந்து அகல் விளக்கு ஏற்றலாம், அல்லது பஞ்சமுக விளக்கு ஒரு விளக்கு ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு உங்களால் என்ன நைவேத்தியம் பண்ண முடியுமோ வச்சுருங்க. முக்கியமானது வைக்க வேண்டியது என்னது அப்படின்னா கல்லுப்பு கொஞ்சம் வச்சுக்கோங்க ஒரு பவுலில், கொஞ்சம் மஞ்சள் பொடி, நீங்கள் ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க, கல்லுப்பு பாக்கெட்டும் மஞ்சளும் வைக்கலாமான்னா தாராளமாக வைக்கலாம். அது நம்ம தானே பயன்படுத்த போகிறோம். நீங்கள் உடச்சி ஒரு பவுலில் போட்டும் வைக்கலாம், அல்லது அப்படியே ஒரு பாக்கெட் வாங்கி அப்படியே கூட நீங்கள் வைக்கலாம். சர்க்கரை வைங்க. ஏன்னா அம்பாளுக்கு மிக மிக பிடித்தது வந்து இனிப்பு. ஆனால் இனிப்பு ஏதாவது ஒரு வகையில் கட்டாயமாக வைக்கணும். அல்லது நாட்டு சர்க்கரையாவது கொஞ்சம் வச்சுருங்க, அப்படி இல்லைன்னா ஜீனியாவது கொஞ்சம் வைங்க. ரொம்ப நல்லது இனிப்பு வைக்கிறது. அல்லது பாலில் சர்க்கரை போட்டாவது ஏதாவது ஒரு இனிப்பு. முடிந்தால் எல்லாருமே ஒரு பால் பாயசம் நாளைக்கு பண்ணுங்க, ரொம்ப சிறப்பானது. புது வருடம் தொடக்கமே நம்ம ஒரு இனிப்போடு ஆரம்பிக்கும் போது நமக்கு அந்த வருடம் முழுவதும் ரொம்ப சிறப்பாக அமையும். உங்களுக்கு என்னென்ன பழங்கள் வைக்க முடியுமோ வைத்து வழிபாடு செய்யுங்க. வெற்றிலை பாக்கு வைப்பது ரொம்ப விசேஷம். ஏன்னா வெற்றிலை பாக்கு வைத்து வழிபாடு செய்யும்போது நம்ம கடவுளை அழைக்கிறதுக்கு சமமாகும், அழைத்து வழிபாடு செய்கிறதுக்கு சமமாகும். அதனால் வெற்றிலை பாக்கு முடி முடியும் அப்படிங்கிறவங்க வைங்க, ரொம்ப நல்லது. வைத்து நீங்கள் அர்ச்சனை பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அல்லது ஒரு ரூபாய் நாணயத்தால் நூற்றி எட்டு நாணயத்தால் அர்ச்சனை பண்ணலாம். அல்லது மஞ்சளால் கூட நம்ம அர்ச்சனை பண்ணலாம். அல்லது செம்பருத்தி பூக்கள் அல்லது மற்ற மலர்கள் எல்லாத்தையும் சேர்த்து வைத்து நீங்கள் வந்து நூற்றி எட்டு முறை ஓம் ஸ்ரீ varahi நமக அல்லது காயத்ரி மந்திரம் காயத்ரி மந்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். நூற்றி எட்டு முறை காயத்ரி மந்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் செல்வ வளம் பெருகும். கடன் பிரச்சனை இருப்பவர்கள்லாம் நீங்கள் உப்பு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயமாக கடன் அனைத்துமே தீரும். அந்த வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படிங்கிற பதிவு நான் கொடுத்துருக்கேன். அதை நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க அதை பார்த்து பயன்படுத்திக்கோங்க. தேங்காய் தீபம் ஏற்றலாமா அப்படின்னா தேங்காய் தீபம் தாராளமாக ஏற்றலாம். வெல்லம் தீபம் ஏற்றலாம். நம்ம நார்மலாக அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். பஞ்சு குட்டி எண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். தோஷங்கள் விலகும், கடன் நீங்கும், எல்லா பிரச்சனையும் நமக்கு தீரும். varahi வழிபாடு செய்யலாம் நமக்கு என்னென்ன நன்மைகள் உண்டாகும் அப்படின்னா எதிரி பிரச்சனை இருக்காது, சந்தோஷம் நம்ம வாழ்க்கையில் எப்போதுமே இருக்கும், குடும்பம் ஒற்றுமையாகும், ஏவல் பில்லி சூனியம் இந்த பேய் பிசாசு எந்த பிரச்சனையும் நம்மக்கிட்ட வராது. நம்மக்கிட்ட ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி மட்டுமே இருக்கும், தைரியம் கிடைக்கும். varahi வழிபாடு செய்யும்போது தைரியசாலியாக ஒவ்வொரு பெண்ணாலும் இருக்க முடியும். பயம் வந்து பறந்து போகும். பயம் என்ற வார்த்தைக்கு varahi பக்தர்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு பயமே அவங்களுக்கு இருக்காது. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப தைரியமாக இருப்பாங்க. ஒவ்வொரு பிரச்சனையும் அவர்களுக்கெல்லாம் ஒரு தூசு போல தட்டி விட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து varahi தாய் வந்து அவங்களுக்கு தைரியத்தை கொடுப்பாங்க. தைரியம் இருந்தாலே பிரச்சனையை சால்வ் பண்ணுற அளவுக்கு நமக்கு அது ஒரு தைரியம் வந்துடும். ஸோ எல்லாமே நமக்கு சிறப்பாக கொடுக்குறது வந்து varahi எண்ணெய் தான். varahi எண்ணெய் வந்து இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கும்போது தாயோட திதியில் தான் நமக்கு தொடங்குது. varahi பக்தர்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஆண்டு செல்வ செழிப்புடன் மகிழ்ச்சியுடன் வாழணும், குடும்ப ஒற்றுமையுடன் வாழணும் அப்படிங்கிறது எல்லாருமே எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இன்னும் எல்லாருடைய பிரார்த்தனை கூட்டு பிரார்த்தனைங்கிறது எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நடக்கும். ஏன்னா கூட்டு பிரார்த்தனைக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்குது. எல்லாருமே காலையில் வழிபாடு செய்யும்போது எல்லா சப்ஸ்கிரைபரும் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு எல்லா சகல செல்வமும் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரே வார்த்தை சொல்லி ஒரே வார்த்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. நமக்கு நிச்சயமாக இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எல்லாருக்குமே இனிய ஆண்டாக இருக்கணும் அப்படிங்கிறத varahi மட்டும் நான் வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பார்க்குற எல்லாருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எல்லாருக்குமே செல்வ செழிப்புடன் வாழணும். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.